அப்படியே நீங்கள் மகரத்துக்கு எடுங்களேன், மூணாம் இடத்துல சனி. மூணாம் இடம் என்பது உங்கள் முயற்சி ஸ்தானம். முயற்சியில் கண்டிப்பாக நீங்கள் லேசினஸ் வரும். அதை மட்டும் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக எடுத்து எஃபோர்ட் போட்டிங்கன்னா உங்களை மாதிரி ஜெயிக்கிறதுக்கு இந்த காலகட்டம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதியே மூணில் போய் உட்கார்றாரு. உங்கள் முயற்சி மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். அது வந்து பாருங்கள், கரெக்டாக வந்து 12ஆம் இடத்தையும் பார்க்குது. 12ஆம் இடம் தூங்கி தூங்கி வழியறதுன்னு சொல்லுவாங்க. தூங்கியே லைஃப்பை கெடுத்துக்குவாங்க. இவங்க மட்டும் அதில் அந்த எஃபோர்ட்டை மட்டும் கரெக்டாக போட்டாங்கன்னா லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறது இந்த மகரம் மிகப்பெரிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா மூணில் வந்து ஒரு சனி பாவி இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட சனி குரு வீட்டில் போய் மிகப்பெரிய ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கரெக்டாக மகர ராசிக்காரங்க யூஸ் பண்ணிக்கணும். அதே கும்பத்துக்கு எடுத்துக்கோங்க. கும்பம் வந்து விரையாதிபதி சனி இரண்டாம் இடத்து. கை காசு இருக்கு இல்லைங்களா, நீங்களோட சேர்த்து வச்ச பணம் கரையக்கூடிய காலகட்டம். ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய மணி, சேவிங்ஸ் எல்லாம் வச்சிருப்பீங்களா, அந்த மணியை வந்து டோட்டலாக கரைச்சி விடக்கூடிய காலகட்டம். அப்போ இதை கொண்டு போய் நீங்கள் பிஸ்னஸில் போடக்கூடாது. கையில் காசு இருக்கா, ஒரு நகை வாங்கிக்கோங்க, ஒரு வீடு கட்டுங்க, ஒரு இடம் வாங்க, ஒரு வண்டி வாங்க, உங்கள் லக்ஸரிக்கு என்ன வேணுமோ பண்ணுங்க. எப்படி செலவு பண்ண போகிறீங்க? அந்த செலவு வந்து பிஸ்னஸில் போட்டு லாக் ஆகி லாஸ் ஆகி ஒன்றும் இல்லைங்கிறதுக்கு உங்கள் குடும்பத்தோட சந்தோஷங்களுக்காக செலவு பண்ணுங்களேன். அந்த சனி உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அதே நீங்கள் பிஸ்னஸ்குள்ளே ட்ரை பண்ணீங்கன்னா மிகப்பெரிய மைனஸ். அப்போ உழைக்காம சாப்பிட முடியுமான்னு அடுத்த கொஸ்டின் பண்ணுவாங்க நேயர்கள். ஒன்றே விஷயம் தான், 70% சந்தோஷம், 30% உழைப்புக்கு போடுங்க. லாஸ் ஆனால் 30 ரூபாயோட போகும், 70 ரூபா மிச்சம். 100 ரூபா போட்டீங்கன்னா 100 ஜீரோ ஆகிடும். அப்புறம் நினைப்பீங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு சினிமாவுக்கு போயிருக்கலாம், குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ குடும்பத்துக்காக செலவு பண்ணுங்கன்னு சொல்கிறோம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.